பாரம்பரிய உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது foodie tamizha channel. நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10 கிலோ மாங்காயில மாங்காய் vathal வந்து நம்ம செய்ய போறோங்க. இந்த மாங்காய் வந்து பிடிக்காதவங்க இருக்கவே முடியாதுன்னு சொல்லலாம். மாங்காவை அப்படியே பச்சையா சாப்பிடவும் பிடிக்கும், ஊறுகாய் சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, சாம்பார் செய்யலாம், புளிக்குழம்பு செய்யலாம், இது எல்லாமே செய்யலாம். இது எல்லாமே மாங்காவை வச்சு செய்யும்போது ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். அப்படி அந்த மாங்காவை வந்து நம்ம எல்லா சீசன்லேயும் பயன்படுத்தணும், எல்லா காலத்துலேயும் நமக்கு வேணும் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம சீசனில் கிடைக்கக்கூடிய மாங்காயை நம்ம பதப்படுத்தி நம்ம வத்தலாக செஞ்சு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோன்னா எப்பெல்லாம் தேவையோ அப்பெல்லாம் வந்து வத்தலை வச்சு நம்ம மாங்காய் போட்டு மாதிரி புளிக்குழம்போ அல்லது சாம்பாரோ நம்ம செஞ்சுக்க முடியுங்க. இன்றைக்கி வந்து 10 கிலோ மாவத்தல் எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். Foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 40க்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், vathal வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சுட்ருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ மாவத்தல் வந்து கிளிமூக்கு மாங்காயில் தான் போடணுமா, வேறு மாங்காயில் போடக்கூடாதுன்னு நிறைய பேர் கேட்பீங்க. உங்கள் ஊரில் எந்த மாங்காய் கிடைக்குதோ அதை வச்சு பயன்படுத்தலாம். நம்ம வந்து இப்போ அதிகமாக வந்து தோட்டமாக வச்சுருவங்க இருக்கும், வீட்டில் மரம் இருக்கிறவங்களுக்கு இருக்கும். அப்படி இல்லைன்னா விலையும் இப்போ ரொம்ப கம்மியாக கிடைக்கும். எந்த மாங்காய் கிடைச்சாலும் vathal போடலாம். இன்றைக்கி நம்ம வந்து இந்த மாங்காய் தான் எடுத்திருக்கோம். இதை வந்துட்டு நல்லா தண்ணியில் போட்டு கழுவிட்டு நல்லா துணியில் வச்சு தொடச்சி எடுத்ததுக்கப்புறமா நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த maangai vathal வந்துட்டு இந்த மாதிரி சைஸில் நம்ம கட் பண்ணிக்கலாம். ரொம்ப சின்னது இல்லாமல் ரொம்ப பெருசு இல்லாமல் கட் பண்ணிக்கலாம். நம்மளுடைய foodie tamizha சேனலில் ஏற்கனவே 30 கிலோ maangai vathal எப்படி செய்யுதுன்னு காமிச்சிருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம நீள நீளமாக கட் பண்ணியிருப்போம். அதை வந்து நம்ம காய வச்சுட்டு ஒரு நாள் காஞ்சதுக்கப்புறம் எடுத்து நம்ம ஆவியில் வேக வச்சு அதை காய வச்சுருந்தோம். ஆனால் இந்த maangai vathal நம்ம எப்படி பண்ண போகிறோம்னா, உப்பு மஞ்சத்தூளும் போட்டு நல்லா குலுக்கி ஊற வச்சுட்டு அதை எடுத்து காய வைக்க போகிறோம். ஒரு 3 நாள் 4 நாள் அந்த உப்பு தண்ணியிலேயே ஊற வச்சு நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம். இந்த விதத்துலேயும் நம்ம maangai vathal செய்யலாம். அதுக்காக தான் நம்ம இப்போ பண்ணுறோம். அதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த மாங்காய் வந்துட்டு இந்த சைஸில் கட் பண்ணிக்கலாம்.
மாங்காயெல்லாம் கட் பண்ணி ட்ரேயில் போட்டிருந்தாங்க. அந்த ட்ரே பத்தலை, அதனால் நம்ம பெரிய பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மாங்காயுமே நம்ம இந்த சைஸில் கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதுக்கு 750 கிராம் உப்பும் 3 டீஸ்பூன் மஞ்சத்தூளும் போட்டு கலந்துக்கலாம். உப்பு போட்டு மாங்காயில் குலுக்கி வச்சாச்சுங்க. இதை வந்து அப்படியே நம்ம ஊற வைக்கணும். இந்த பாத்திரத்தில் வந்து ஊற வைக்கக்கூடாது. எப்பயுமே உப்பு போட்டு நம்ம ஈய பாத்திரமாக சில்வர் பாத்திரமாக எதுலேயுமே நம்ம பயன்படுத்தக்கூடாது. இதை வந்துட்டு ஒரு பிளாஸ்டிக் டப்பு அல்லது வந்து பிளாஸ்டிக் பக்கெட்டு அல்லது பீங்கான் பாத்திரம் அல்லது கண்ணாடி பாத்திரம், இதில் தான் நம்ம வந்து ஊறுகாவாகட்டும் உப்பு போட்ட ஐட்டங்கள்லாம் ஊற வைக்கணும். இப்போ நம்ம வந்துட்டு இந்த பாத்திரத்துலேருந்து இந்த டப்புக்கு வந்து நம்ம மாற்றிட்டு தட்டு போட்டு மூடி ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம ஊற விட்டுறலாம். ஊற வச்சதுக்கப்புறம் நாளைக்கு காலையில் தான் இதை எடுத்து வெயிலில் காய வைக்க போகிறோம். இப்போ நம்ம இதில் மாற்றிக்கலாம். மாங்காய் vathal செய்யறதுக்கு நம்ம கட் பண்ண மாங்காய் கூட உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா குலுக்கிட்டு ஓவர் நைட் ஊற வச்சுருந்தோம். ஓவர் நைட்டுக்கு அப்புறம் அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா தண்ணி விட்டுருக்கோம். மாங்காயில் வந்து உப்பு போட்டோன்னே தண்ணி விட்டுருக்கோம். அந்த தண்ணியிலேருந்து இந்த மாங்காய் மட்டும் தனியே எடுத்து ஒரு பாலித்தீன் கவர் விரிச்சிட்டு நல்லா வெயிலில் வந்துட்டு தனித்தனியே அப்படியே காய போடணுங்க. ஒட்டுக்கா கொட்டிடக்கூடாது. தனித்தனியே இருந்ததுன்னா நல்லா காஞ்சி வரும். அப்படி காஞ்ச மாங்காவை திரும்பவும் சாயந்தரம் எடுத்து அதே தண்ணியில் நம்ம போட்டு வைக்கணும். அந்த உப்பு தண்ணி இருக்குது பாருங்கள், அதே தண்ணியில் போட்டு வைக்கணும். இந்த மாதிரி ஒரு 3 நாள் காலையில் வந்து காய வைக்கணும், சாயந்தரம் எடுத்து போடணும். இந்த மாதிரி போடும் பொழுது அந்த மாங்காய் வத்தலில் இருக்கக்கூடிய தண்ணி வந்து சுண்டிரும். அதை வந்து டெய்லி காய போட்டு எடுக்கிறனால சுண்டிரும். அதுக்கப்புறமா இந்த மாங்காய் வத்தலை அப்படியே பிளைனாக வந்து நம்ம கவரில் போட்டுட்டு காய வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாள் நல்லா காயணுங்க. நல்ல வெயில் அடித்தா சூப்பராக காஞ்சிரும். அந்த மாதிரி காய வச்சு எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது நல்லா காயட்டும், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாங்காய் vathal பார்த்தீங்கன்னா உடச்சா உடையிற மாதிரி இருக்கும். நல்லா காஞ்சிருக்கு, இரும்பு மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி ட்ரையாக நம்ம காய வச்சுட்டு எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணும்போது ஒரு பிளாஸ்டிக் ஏர்டைட்டான கண்டெய்னர் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணணும். அப்போ தான் வந்துட்டு இது வந்து நமுத்து போகாமல் இருக்கும், பூச்சி பிடிக்காமல் இருக்கும்.
Maangai vathal kuzhambu செய்ய தேவையான பொருட்கள்: தேவையான அளவு maangai vathal, சின்ன வெங்காயம் 20, தக்காளி 2, பூண்டு பல் 15, தாளிப்பு வடகம் சிறிதளவு, 2 வரமிளகாய், சிறிதளவு கருவேப்பிலை, குழம்பு மசாலா தூள் 2 டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு, எலுமிச்சை சைஸ் புளி, சிறிதளவு வெல்லம், தேவையான அளவு எண்ணெய். மாவத்தல் புளிக்குழம்பு செய்யறதுக்கு இந்த மாவத்தல் வந்து ஒரு 10-15 பீஸ் நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்துட்டு நல்லா சுடுதண்ணி வச்சு இதில் ஊற்றிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இந்த ஊறினதுக்கப்புறம் நம்ம குழம்பு தாளிச்சுக்கலாம். மாவத்தல் புளிக்குழம்பு செய்கிறதுக்கு அடிகனமான ஒரு பாத்திரம் வச்சுருக்கோம். இந்த பாத்திரம் சூடானது நம்ம எடுத்து வச்சுருக்கிற நல்லெண்ணெயை 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது கூட பார்த்திங்கன்னா 2 வரமிளகாய், சிறிதளவு கருவேப்பிலை. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், சீரகம் எதுவுமே நம்ம சேர்த்துருக்க மாட்டோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய foodie தமிழால் செய்யக்கூடிய தாளிப்பு வடகம் நம்ம சேர்த்துறோம். இந்த தாளிப்பு வடகம் ஒன்றுலேயே பார்த்திங்கன்னா எல்லாமே இருக்கும். கடுகு, வெந்தயம், சீரகம், மிளகு, வெள்ளை உளுந்து, பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாமே இருக்கும். அதனால் இதை மட்டுமே நம்ம சேர்த்துனா போதும். நம்மளுடைய தாளிப்பு வடகம் இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா கெட்டியாக ட்ரையாக காய வச்சு வச்சுருப்போம். இந்த மாதிரி நம்ம எடுத்துட்டு நம்ம இது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதுலேயே எல்லாமே இருக்கனால நம்ம தனியாக எதுவுமே நம்ம சேர்த்தலை. நம்ம புளிக்குழம்புக்கு எல்லாமே தாளிப்பு வடகம் சேர்த்தும் பொழுது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதோட வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் இந்த தாளிப்பு வடகம் சேர்த்துறது. இப்படி சின்ன சின்ன பீசஸாக நம்ம உடச்சி அப்படியே தாளிச்சிடலாம். தாளிப்பு வடகம் சேர்த்தும் போது ரொம்ப கருகிடக்கூடாது. அடுப்பு வந்து ஸ்லோவில் வச்சுட்டு எண்ணெய் வந்து சூடு கம்மியாக இருக்கும்போது சேர்த்தணும். இது பொரிஞ்சதுக்கப்புறம் அடுத்தது உடனே வெங்காயம் சேர்த்துக்கணும். நம்ம எடுத்து வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது கூடவே உரித்து வச்சிருக்கிற பூண்டு பல் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். பாருங்க, maangai vathal ஊறிடுச்சு. இதுலேயே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்கிற குழம்பு மசாலா தூள், நம்மளுடைய foodie tamizha மசாலா சேர்த்தும் போது இது ஒரு மசாலா சேர்த்துனா போதும், எக்ஸ்ட்ரா வேறு எதுவும் சேர்த்தக்கூடாது. பாருங்க, நல்லா கலந்தாச்சு. மாங்காய் வத்தலில் வந்து உப்பு இருக்கும், அதனால் நம்ம இந்த குழம்புக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். டேஸ்ட் பார்த்துட்டு கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்தியாச்சு. அடுத்ததாக நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளிக்கரைசலை சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சோம்னா இந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது நல்லா ஒரு கொதி வரட்டும்.
குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெல்லத்தை சிறிதளவு நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம புளிக்குழம்புக்கெலாம் கொஞ்சம் வெல்லம் சேர்த்தும் பொழுது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வெல்லத்தை சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். மாவத்தல் குழம்பு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு எடுத்துடலாம். இன்றைக்கி நம்ம maangai vathal எப்படி செய்கிறதுன்னு அதை வச்சு புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்த்துருந்தோம். இந்த maangai vathal சாம்பாரில் கூட நம்ம போடலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாங்காய் வத்தலை பயன்படுத்தி ஊறுகாவும் நம்ம தாளிக்கலாம். அந்த மாதிரி நம்ம எப்பெல்லாம் மாங்காய் தேவையோ அப்பெல்லாம் நம்ம யூஸ் பண்ணணுங்கிறதுக்காக மாங்காயை வந்து பதப்படுத்தி எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஒரு வருஷம் வரைக்குமே நம்ம மாங்காயை நம்ம பயன்படுத்திக்க முடியுங்க. அதனால் நம்மளுடைய foodie tamizha சேனலில் ஏற்கனவே 30 கிலோ maangai vathal எப்படி செய்யறது நம்ம வீடியோ போட்டிருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் வந்து வேறு மாதிரி இருக்கும். நம்ம மாங்காயை வந்து காய வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆவி வேக வச்சு அதுக்கப்புறம் நம்ம காய போட்டிருப்போம். ஆனால் இன்றைக்கி செஞ்சுருக்கிறது நம்ம வேக வைக்கவே இல்லை. இந்த மாங்காவை உப்பு மஞ்சத்தூளும் போட்டு ஊற வச்சு நம்ம காய வச்சு எடுத்திருக்கோம். ரெண்டு மெத்தட்லையுமே செய்யலாங்க. ரெண்டுமே வந்துட்டு ஒரு வருஷம் வரைக்கும் ஒன்றுமே ஆகாது. உங்களுக்கு எது சௌகரியமோ அது போல் நீங்கள் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் ஒரு மாங்காய் மரம் இருக்குது, இல்லை 2-3 மாங்காய் மரம் இருக்குது, அந்த மாங்காயெல்லாம் வீணாகுது, விலையும் போகலை, நிறைய இருக்குது, என்ன பண்ணுறதுன்னே தெரியல அப்படிங்கிறவங்கள இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.